யாழினி, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஏம்மா? இன்னைக்கு உங்களுக்கு விருந்து வைக்கலான்னு இருக்கோம். ஏன்னா கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு, உங்களுக்கு விருந்தே வைக்கல. அதான் இன்னைக்கு வைக்கலான்னு இருக்கேன். சரி வாங்க. வாங்க அத்தை, நேற்று பேசுனீங்களா அதானே? வந்துட்டீங்களா? எது விருந்துக்கு தானே? அவங்களா இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமல் இருக்கீங்களே. இது சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு, ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. உனக்கு மட்டும் தெரியாமல் இருந்தால் சர்ப்ரைஸ் தானே. அதான் நீங்கள் ஏன் எங்கே வந்தீங்க? வந்தா பார்க்குறீங்க. உங்கள் பேரில் உள்ள மொத்த சொத்தையும் எங்கள் பேர்ல இருந்து வாங்கிட்டோம்.
ரகு, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லவா? நீ அந்த சைன் போட்டியே, அந்த சொத்து பத்திரம் போலி பத்திரம். அது சொத்து பத்திரமே இல்லை, அது டாக்குமெண்ட். இதுதான் சொத்து பத்திரம். நான் உன் பேருக்கு மாற்றவே இல்லை இன்னும். அதனால இந்த சொத்தெல்லாம் என் பேரில் இருக்குது.
அப்படின்னா அம்மா சொத்து சொத்தா? உங்கள் அம்மா அவங்க அன்னைக்கு உட்காந்துருந்தாங்க தலைவலியில். அப்போ அவங்க அங்கேயே அவங்க குடிக்கிற டீல நான் ஸ்லீப்பிங் பில்ஸை கலந்துட்டு அவங்க கை நாட்டு வச்சுட்டு தப்பிச்சிட்டேன். இப்போ என் பேரில் சொத்தெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. டாக்குமெண்ட் வேணா பாருங்க. ஆனால் உங்க எங்கள் அண்ணி இருக்கலாம், அந்த 3 பேர் இருக்கலாம், நீயும் இருக்கலாம். ஆனால் நீ மட்டும், அதாவது யாழினி, நீ மட்டும் இந்த வீட்டில் உள்ள மொத்த வேலையையும் நீ செய்யணும். இதுதான் இந்த ரூல்ஸ். இங்கே வீட்டு வேலையை செய்யணும், வேலைக்காரியை இருக்கணும். பாருங்க, கவலைப்படாதீங்க. யாருக்கும் நான் என் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு இப்படிப்பட்ட வீட்டில் இங்கே இருக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. இவங்களை வேணா வச்சுக்கோ, ஆனால் நான் இங்கே இருக்க மாட்டேன். என் தன்மானத்தை நான் யார்கிட்டயும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ஏன் இங்கே இருக்கணும்? ஷாலினியே போயிட்டா நான் ஏன் இருக்கணும்? நீங்கள் எல்லாம் இருங்க, நான் இங்கே இருக்க மாட்டேன். அண்ணனே போயிட்டா உங்க கூட நான் ஏன் இருக்கணும்? நீங்கள் 4 பேர் மட்டும் இருந்துக்கோங்க.
ஏன் இருக்கணும்? நான் இன்னும் போகிறேன். உங்கள் கூடலாம் இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சித்தி, நீங்கள் வர்றதெல்லாம் வாங்க, வராட்டி இங்கே இருங்க. வேணா யாரும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு என் உறவு தான் முக்கியம். நானும் போகிறேன். எல்லாரும் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த சொத்தெல்லாம் நம்ம பேரில் தான் இருக்கும்.
இது நம்ம பேரில் தான் இருக்கும்.
நீங்களாம் எனக்காக வந்துட்டீங்களா? எனக்கு அங்கே இருக்கிறதோட உங்கள் கூட இருக்கிறது தான்க்கா எனக்கு பிடிக்கும். ஆனால் இந்த சொத்தை சூழ்ச்சியால் தான் எழுதி வாங்கியிருக்காங்க. இந்த சொத்தை நான் நேர்மையான முறையில் எடுத்து காட்டுறேன். வாக்கு அளிக்கிறேன். இந்த சொத்தை திரும்பி நான் மீட்டு தரேன். சொத்துன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சொத்தோட சந்தோஷம்தான் முக்கியம். சந்தோஷம்தான் எல்லாமே. சந்தோஷம் தான் சொத்தோட விலை மதிப்புள்ளது. உறவு கூட இருக்கிறது தான் விலையே. நீங்கள் சொத்தெல்லாம் பெருசே இல்லை சொன்னீங்க. சொன்னீங்க சரிதான். நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கோம்க்கா. உங்களுக்கு துணையாக இருக்கேன். நீங்களா? நானும் வந்துட்டேன். நானும் உங்களுக்கு துணையாக இருக்கேன். இதுதான் நான் அடிக்கிற வாக்கு.
வீடுக்கு என்ன பண்ணுறது? இதெல்லாம் தெரிஞ்சுதான் எங்கள் அம்மா எனக்கு ஒரு வீடு கட்டி அதை என் பேரில் மாற்றினாங்க. அந்த வீடு இப்போ என் பேரில் தான் இருக்குது. அந்த வீட்டுக்கும் அந்த சொத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதுக்கு நான் கையெழுத்து போடணும். நான் இன்னும் கையெழுத்து போடல. அதனால அந்த வீடு என்னோட தான். அங்கே போகலாம். ஆமால, ரொம்ப சின்னதாக இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். நம்ம 4 பேரும் இப்போ குடும்பம் இருக்கிற சூழ்நிலைக்கு வேலைக்கு போகணும். உங்களுக்கு வேலை இருக்குல்ல, அங்கே போங்க. நம்மளாம் ஒரே இதில் தானே ஒர்க் பண்ணுறோம், அதனால நம்மளாம் ஒரே இதில் போயிடலாம். வேலைக்கு போகிறேன். என்ன சிசி சொல்கிறீங்க? நீங்களும் வேலைக்கு போகிறீங்களா? நானும் வேலைக்கு போகிறேன். எனக்கும் ஒரு ஸ்கூலில் ஜாப் கிடச்சிச்சு பிரின்ஸ்பலாக. அது என்ன ஸ்கூல்னா ACK school. இந்த ஸ்கூலா? அந்த ஸ்கூலில் தான். அட, அது நம்ம ஸ்கூலு தான். எங்கள் பேரில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் தான் நீங்கள் பிரின்ஸ்பலா? அப்படின்னா நாளைக்கு எப்படி இருந்தாலும் அப்பா உங்களை பார்க்க தான் வருவார். ரைட்டாக நீங்கள் அங்கே இருங்க. ஓ, அப்படின்னா நாளைக்கு பண்ணுற பாடு அவங்க 2 பேர்த்தையும் அந்த ஸ்கூலில் விட்டு ஓட விடுறேன் பாருங்க.
May I come in?
ம், வாங்க.
குரல் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு. நீயா?
ஆமாடா, எப்படி வந்தேன்னு யோசிக்கிறேன். மேலே நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு பாருடா.
பொண்டாட்டி, நீ என்னதான் பண்ணாலும் என்ன அசைக்க முடியாது. நான் இப்போ நினச்சேன் அந்த ஸ்கூலை விட்டு உன்னை துரத்த முடியும். ஆனால் பொண்டாட்டினால தான் பொறுமையாக இருக்கேன்.
பொண்டாட்டியா? அதான் உனக்கும் துனக்கும் இன்னைக்கே டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த மூஞ்ச பொண்டாட்டின்ற பையன் இருக்கான்னா அவன் இப்போ என் கூட இருக்கான். எந்த ஜென்மத்திலையும் உண்மையை சொல்லவே மாட்டேன். உன்னை ஏமாந்தி கல்யாணம் பண்ணதுக்கு தூக்கில் தொங்கி இருந்திருப்பேன். ஆனால் அப்படி தொங்காமல் இருந்தது தான் என் தப்பு. உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணேன்.
பேசாத, பொண்டாட்டின்ற மரியாதை போயிட போகுது.
யாருக்கு யாரோட பொண்டாட்டி வாயில வருது? அவன் ஸ்கூலுனாலும் சொல்லாமல் இருக்கேன். ஒழுங்கு மரியாதை போயிடு.